வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். இருபால் மையன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்கய்யா, எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க சொல்லுங்கள்.
ஐயா நான் தாம்பரம்.
ஆமாம், நல்லாவே சொல்லுங்கள், நெட்டில் அப்போ தான் சவுண்டு வரும். தாம்பரம் வர்றீங்க, பேர் சொல்லுங்கள்.
ஐயா நான் தாம்பரத்துலேருந்து வரேன். என் பேர் சுகுமார்.
சுகுமார், தாம்பரத்துலேருந்து. தாம்பரம்னா மெட்ராஸு, சென்னை.
ஆமாம், சென்னை.
சென்னை தாம்பரத்துலேருந்து சுகுமாருங்கிறவர் வந்திருக்கிறீங்க. என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
ஐயா இந்த தியானம் பண்ணால் எப்படி எனக்கு தெரியாது, இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான் ஐயா வந்தேன் நான்.
சரிங்க, தெரிஞ்சுக்கலான்ட்டு வந்தீங்க.
ஆமாம்,
தியானம் கற்றுக்கணும், முறையாக ஒருத்தர்கிட்ட உபதேசம் வாங்கி தியானம் கற்றுக்கணும் வந்தீங்க. எப்படி என்னை தெரிஞ்சு வந்தீங்க?
நான் யூடியூப்பில் தான் ஐயா பார்த்தேன்.
ரொம்ப சந்தோஷம். யூடியூப்புக்கு நன்றிகள். அப்போ யூடியூப்பு பார்த்துட்டு வந்தீங்க. காலையில் தியானம்னா என்ன, எப்படி உபதேசம் கொடுக்கறதுன்னு உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு தான் உங்களுக்கு உபதேசம் கொடுத்தேன். அந்த கொடுத்த உபதேசத்தில் உங்களுக்கு விளக்கம் புரியுதுங்களா? தெளிவு இருக்குதா? ஏதாவது மூட நம்பிக்கை இருக்குதா, இல்லை தெளிவு இருக்குதா?
இல்லையா, நல்லா சொன்னீங்க, எல்லாம் புரிகிற மாதிரி இருந்தது, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரிங்க சரிங்க, திருப்தியாக இருந்தது. நான் தியானம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். சரி, இப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
இல்லைங்க, இப்போதைக்கு சந்தேகம் எதுவும் வரல. ஆனால் ரொம்ப திருப்தியாக இருந்தது நீங்கள் சொன்னது.
சரி,
தியானம் பண்ணுற முறையை நீங்கள் அழகாக சொல்லி கொடுத்தீங்க.
சந்தோஷம். தியானம் உபதேசம் வாங்குற போது உங்களுக்கு எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். அதுலேயே உங்களுக்கு திருப்தியாக இருக்குதுங்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றியோ நடைமுறை பற்றியோ பொதுவான ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
ஐயா எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க.
ஏன்னா சந்தேகங்கிறது எடுத்து எரிஞ்சிடணும். சந்தேகங்கிறது இருக்குதே, சந்தேக பேய் வந்து மனசனை அரிச்சு போடும். அதனால் ஒரு விடை தெரிஞ்சுக்கிட்டால், ஒரு ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டால் உங்கள் மனசு அப்படியே ஆனந்தமாக இருக்குங்க. எப்படா கேட்குறது பிடிக்குன்னு நினைக்க வேண்டாம். என்னால் தெரிஞ்சது என் குருமார்கள், நான் சொல்லலை, வான்காந்தத்திலிருந்து பல மகான்கள் சொல்கிறாங்க. அந்த அந்த சொல்கிறதுக்கு அது ஒரு மைக்கு மாதிரி, அந்த ஒரு சவுண்டு ஒளிபெருக்கி இருக்குல்ல, இதுக்கு நான் வந்து ஒரு ஒளிபெருக்கி தான். ஒளி எங்கேயோ இருந்து வருது, ஒளி வந்து எங்கிட்ட இல்லை, அந்த சக்தி எனக்கு இல்லை. பாரவான்கள் கொடுக்குறாங்க, மகான்கள் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு உருவம் வேணுமில்ல, இந்த உருவத்து மூலியமாக வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அவங்க என் வாயிலிருந்து அவங்களுக்கு வரும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கோயிலுக்கு போகிறாங்க, சொல்லுங்கள்.
ஐயா எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் சாமி கும்பிட்றாங்க, எல்லாம் இது வேணும் அது வேணும் கேட்குறாங்க.
போகிறாங்க போகிறாங்க, ஆமாம்,
இப்போ உள்ள கோயில் இருக்கிறவர் தான் அங்கே எல்லாமே இருந்து பண்ணுறாரா இல்லை எப்படி? அதுதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
ரைட்டு. அருமையான கேள்வி, நல்ல கேள்வி, பொதுவான கேள்வி. இது வந்து என்னென்னா, இது உண்மை. சிலது வந்து உண்மை கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஒன்று, இயற்கை இல்லாத ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் வாழ முடியாது. இயற்கை சக்தி இல்லாத வாழவே முடியாது. அதுதான் மெய்.
இயற்கை மட்டும்தான் மெய், மெய்யான மெய் இயற்கை அமைப்பு தான். இயற்கை அமைப்புன்னா என்ன? பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களும் இந்த தாவர இனங்களும் கடல், ஏரி, குளம், ஆறு இதெல்லாம் தான் நம்மளை வாழ வைக்குது. நமக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கட்டமைப்பு. மனிதன் வந்து ஒழுக்க நெறியோட நல்வழியில் வாழணுங்கிறதுக்காக இந்த கோயில் வழிபாடு முறை ஏற்படுத்தியிருக்கிறான். எந்த மதமாக இருந்தாலும் சரி, நம்ம மதத்தை சொல்ல வேண்டியதில்லை, எல்லா மதமும் ஏற்படுத்தியிருக்கான். ஆனால் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறத அத்தனை மதமும் பார்த்தீங்கன்னா, அத்தனை மதமும் பெரும்பாலும் வெறி பிடிச்சி அலையுது, வெறி பிடிச்சி அலையுது. அப்போ எல்லா மதமும் சம்மதம்னு சொல்லுவாங்க சில பேர். எங்களதில் எல்லா மதமும் சம்மதமாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் ஒரு மதம் கூட அந்த மாதிரி தோன்றலை, இனிமேலும் தோன்ற போகிறது இல்லை. ஆனால் வாயில் சொல்லுவாங்க எங்கள் மதத்தில் எல்லா மதம் சம்மதமாங்க. எல்லா மதம் சம்மதம்னா நீங்கள் போகிறீங்கல்ல, ஒரு மதத்தை வழிபட்டு இருக்கிறீங்க, அவங்ககிட்ட போய் ஐயா உங்கள் மதத்தில் உங்கள் வழிபாடு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேன், நானும் உங்கள் வழிபாடு பிரகாரம் பண்ணுறேன்னா நீ இந்த செட்டெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து விட்டு வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வாமாங்க. புரியுதா? எங்களுக்குள்ளே இந்த மாதிரி இருந்தால் வழி. அப்போ எப்படி அது எல்லா மதம் சம்மதமாகும்? சம்மதம்னா நீங்கள் ஏற்கனவே வழிபட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு மதத்தில் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் வழிபட்டுக்கிட்டு அங்கே போனால் அவங்க முறை உன்னை எந்த ரூபத்தில் போகிறையோ அதே ரூபத்தில் உட்கார வச்சு சொல்லணும். அப்போ உட்கார வச்சு சொல்லக்கூடாதும்பாங்க. லேடிஸ் இந்தந்த விதமான உடை உதத்து வேணும்பாங்க, இந்தந்த மாதிரி சைனு தான் போடணும்பாங்க, நீ போட்டிருக்கிற தாலி முதல் கொண்டு இந்த மாதிரி போடணுமாங்க. அது எப்படி எல்லா மதம் சம்மதமாவது? அதுதான் வெறி பிடிச்ச மதம், மதத்திலேயே.
வெறி பிடிச்ச
அதனால் இந்த எல்லா மதமும் சம்மதம்னு சொல்கிறவங்களையும் நம்பாதீங்க. எனக்குள்ள தெய்வம் இருக்குது, நான் தான் கடவுள், நான் தான் படைச்சேன் உலகத்தை, நான் தான் படைச்சேன்னு யாராவது சொன்னாலும் நம்பாதீங்க. ஆன்மீகத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியாது, கீழே மண்ணிலேயே தான் கிடப்பீங்க, விண்ணுக்கு போக முடியாது. அதனால் எந்த மதமும் என் மதமும் சம்மதமுங்கிற மதம் உலகத்தில் ஒரு மதம் கூட இது வரைக்கும் தோன்றல. ஏன்னா ஒரு மதத்தில் ஃபுல்லாக தாடி விடுறாங்க, ஒரு மதத்தில் ஃபுல்லாக மொட்டை அடித்து வலிச்சுக்கிறாங்க, மொழு மொழுன்னு வலிச்சிருக்கிறாங்க, ஒரு மதத்தில் கொஞ்சோண்டு ட்ரிம் பண்ணிக்கிறாங்க, ஒரு மதத்தில் ஃபுல்லாக ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, ஒரு மதத்தில் ஆஃப் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, அரைக்கை சர்ட்டு, ஒன்றில் முழுக்கை சர்ட்டு போட்டுக்கிறாங்க, ஒன்று சர்ட்டே போட மாட்டேங்கிறாங்க. இது எது சரியான மதம்னு சொல்ல முடியும்? எது சொல்ல முடியும்? அதனால் அது தப்பு இல்லை. அவங்க அவங்க தோற்று வச்சுருக்காங்க, இதை எப்படி வழி நடத்தலான்னு ஒரு வடிவமைச்சு வச்சுக்கிறாங்களோ ஒழிய எல்லாத்துக்கும் பொதுவான மதம்னு உலகத்தில் இது வரைக்கும் தோன்றலை, இனிமேல் தோன்ற போகிறது இல்லை. அவங்க அவங்க ஆனால் எல்லாம் நல்லதான் செய்கிறாங்க. அவங்க அவங்க வெளியே போய் பெருமைக்கு எங்கள் மதம் எல்லாம் சம்மதமான மதம், நேர்நிறை உணர்வான மதம்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. நேர்நிறை உணர்வுனா பல பேர் பல விதமான ட்ரெஸ்ஸில் வந்தாலும் அப்படியே உட்கார வச்சு அவங்கள வந்து ஏற்றுக்கணும், அவங்கள சேஞ்ச் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தான் நீ வந்து இங்கே உட்காரணும் பிடிக்கணும்னா அதுக்கு பேர் தான் மதம். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குல்ல, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு பேர் தான் மதம்னு சொல்கிறது. அவங்க கோட்பாடு அப்படி.
அப்புறம் அதனால் எல்லாமே ஒவ்வொன்றும் மதமாக தான் இருக்குது வழிய. ஆனால் அந்த மதம் வந்து மக்களை நல்வழிப்படுத்துகிறாங்க, படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம அதை வணங்கலாம், எந்த மதமாக இருந்தாலும். அது மதம் பிடிச்சி அலையக்கூடாது. அந்த மதத்துக்கு ஒரு மதம் பிடிக்கக்கூடாது. எப்படி மதம்னா, எங்கள் மதம்தான். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஆன்மீகத்தில் உலகத்திலேயே எங்கள் மதம்தான் சிறந்தது, எங்களது வேலை சிறந்தது இல்லை, மற்றதெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னா அந்த மதத்தை பக்கம் எட்டி பார்த்துறாதீங்க, உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். எல்லாம் சொல்லித்தராங்க, நாங்களும் சொல்லித்தரோம். உங்களுக்கு எங்கே மனசுக்கு பிடிக்குதோ அங்கே போய் தெரிஞ்சுக்குங்க. நீங்களே தெளிவுபட்டிருக்குன்னு வர்றவங்கிட்ட சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் கரெக்டான மத மொழியை. இது என்னென்னா தற்பெருமை, எங்களுக்கு தான் கரெக்டுன்னு சொன்னால் தற்பெருமை. இப்போ தண்ணி தாங்க அடிக்குது, இங்கே வாங்கி தண்ணி குடித்தா தான் தண்ணி, இன்னும் 4 பரலாங்க தள்ளி ஒரு வீட்டில் போய் வாங்கி தண்ணி குடித்தா தண்ணி தாவம் தீக்குமா தீக்காதா? தீக்குமில்ல. இந்த கடையில் சாப்பிட்டா தான் பசியாக இருங்க, வேறு எந்த கடையில் சாப்பிட்டாலும் பசி ஆறாது அப்படின்னா பசி நேரத்துக்கு பசி வந்துருச்சு. நீங்கள் சாப்பிட்ட கடையிலேயே சாப்பிடுவீங்க, எங்கே கடைக்கு தான் அங்கே சாப்பிட்றீங்கல்ல. அதுதான் இறை உணர்வு, இறைத்தன்மை. அதுக்கு பேர் தான் இயற்கை. அதனால் நம்ம வந்து அப்போ அந்த கோயில் குளத்துக்கு உங்களுக்கு இவ்வளோன்னு தெரிஞ்சு ஏன் போகிறாங்கன்னா, அது வந்து எல்லாம் ஒன்று கூடி வாழ்கிறதுக்காக பெரியவங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிற ஒரு நடைமுறை. அதனால் அது எப்பவுமே வேணும். ஆனால் முக்திக்கு வந்து நீங்கள் மாட மாறிக்கணும். கோயில் குளம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் தொழில் இருக்குது, ஊடு இருக்குது, வீட்டில் குடியிருக்கிறீங்க, தொழிலுக்கு போகிறீங்க, வர்றீங்க, பிடிச்சிக்கிறீங்க, பசங்க பிள்ளைங்க பெருசாகிக்கிட்டு இருக்குது, இன்னொரு வீட்டில் பசங்க இருக்குது பிடிக்குதான், ஒவ்வொரு வீட்டில் போய் போய் கதவை தட்டி தட்டி திறந்து பார்க்க முடியுமா? தப்பாக போயிருமில்ல. அப்போ இந்த பசங்க பிள்ளைங்களை கொடுப்பனை குள்வனை வச்சுக்கிறதுக்கு ஊர் உலகத்தில் கொடுத்து கட்டுறதுக்கு ஒரு இடம் வேணுமில்ல. அப்போ திருவிழான்னு ஒன்று போட்டால் அங்கே வருவீங்கல்ல, பார்ப்பீங்கல்ல. அதனால் வாழ்க்கை நெறிமுறைக்கு அது வந்து அதுக்கு பேர் வாழ்க்கை நெறிமுறையோடு வாழ்கிறதுக்கு ஏற்படுத்தி வச்சு கோயில் குளம் முறையோலையும் உங்கள் பாவம் தீராது. உங்கள் பாவத்தில் நீங்கள் மாற்றினா தான் தீரும், அது தீக்காது. அது எப்படி தீக்கும்? அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த பென் டிரைவரில் இருக்கிற ஜிப்பு தேவையில்லாத பதிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கே சங்கட்டமாக இருக்குது கேட்குறதுக்கு. நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, ஜிப்பை கழட்டி கொடுத்துருங்க. பூசாரி 1008 அர்ச்சனை பண்ணி கொண்டாந்து போடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த தேவாரம் திருவாசகம் வந்துருமா? ஏற்கனவே இருக்கிறது பாடுமா?
ஏற்கனவே இருக்கிறது தான் பாடம்
ஏன் நீங்கள் தான் பூஜை பண்ணியிருக்கிறீங்களா, மாறுமல்ல?
மாறாது.
அப்போ மாறாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கள. அப்போ அது மாறு, அது அப்புறம் எங்கள் உடம்புல இருக்கிறது மட்டும் எப்படி மாறும்? எனக்கு நல்ல புத்தி கொடுனா கொடுத்துருமா? நல்ல புத்தி அது கொடுக்குமா? நீ மாற்றிக்கணுமா?
நம்ம தான் மாறிக்கணும்.
பெண் டிரைவர் சொன்னாலும் புரியுதில்ல, நீ தானே மாற்றிக்கணும். அது வந்து ஒன்று ஓடி வாடுறதுக்கு எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு பல பேர் பல பக்கம் இருக்கிறான். அதனால் அமாவாசை கண்டா அங்கே வாங்க, பௌர்ணமி கண்டா வாங்க, செவ்வாய்க்கிழமை கண்டா வாங்க, வெள்ளிக்கிழமை கண்டா வாங்கிட்டு நாள் செட் பண்ணால் அதுவும் கரெக்டாக. அதெல்லாம் அவ்வளவு 100% அறிவியல் சயின்ஸு 100க்கு 100 உண்மை. ஆனால் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அதை பெரியவங்க நெல்வழிக்கு ஏற்படுத்தியிருக்காங்க ஒன்று கோடி வாழ்கிறதுக்காக. உனக்கு பாவ புண்ணியம்லாம் அது கிடைக்காது. பாவ புண்ணியத்துக்கு அதுக்கும் 0% கூட சம்மந்தம் இல்லை. பாவ புண்ணியம் நீ செய்கிற மாதிரி செய்யலை, அதில் தான் பாவ புண்ணியம் இருக்குது. செயலில் தான் பாவ புண்ணியம் இருக்குது ஒழிய கடவுள்கிட்ட பாவ புண்ணியம் கிடையாது. அது செய்தா ஒருத்தங்கிட்ட போய் 10,000 ரூபா அது கடை வாங்கிச்சா?
ஒருத்தனை ஏமாத்திச்சாது. அப்புறம் அதுக்கிட்ட போய் நீங்கள் இப்போ கடை வாங்கி ஏமாற்றி விட்டு அதுக்கிட்ட போய் நீங்கள் எனக்கு நல்ல புத்தி கொடு நல்ல புத்தி கொடுன்னு எப்படி கொடுக்கணும்? ஒருத்தனுக்கு எடுத்து விட்டு வந்துட்டேன், அது எப்படி நல்ல புத்தி கொடுக்கும்? ஆண்டவனே நான் இன்றைக்கி திருட போகிறேன், எந்த போலீஸ்காரன் கையிலையும் சிக்கக்கூடாது, என்னை காப்பாத்தப்பா. அது அப்படியே இருக்குது. ஆண்டவனே என் பிள்ளைக்கு இன்றைக்கி முத முதல்ல ஜாதகத்தை எடுத்திருக்கிறேன், நல்ல வரனா காட்டப்பா, நல்ல திசையில் காட்டப்பா, அமைதியாக இருக்குது. ஆண்டவனே எங்கள் வீட்டுக்காரனுக்கு கிடக்கு சண்டை சச்சரவாக இருக்குது, நாங்கள் 2 பேரும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு வழி காட்டப்பா அப்படின்னு. ஆண்டவனே நான் செய்கிற தொழில் இந்த வருஷம் 5 லட்ச ரூபா லாபம் வரணும், உனக்கு 10,000 ரூபா உண்டியில் போடுறேன் அப்படின்னு. ஆண்டவனே எனக்கு தேங்காய் வர நல்லா இருக்குன்னு அடுத்த வருஷம் 108 தேங்காய் உடைக்கிறேன். இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வார்த்தை அது பேசிச்சா?
யாரும் பேசலை.
பேசலையில. உனக்கு துணைக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. என்ன தேவைப்படுது? அந்த கோயில் இருக்கிறது உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். உனக்கு வேண்டுதல் இப்போ நீயே தான் எல்லாம் செய்யறீங்கிற நினப்பு உனக்கு வர்றது இல்லையல்லப்பா. நான் தான் எனக்குள்ளே இருக்கிற சக்தி தான் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பல நாள் ஆகிடும், பல வருஷம் ஆகும். இந்த பிறப்பில் தான் உனக்கு கிடைச்சிருக்குது, அதை நாடி வந்திருக்கிற. இது வரைக்கும் என்ன பண்ணுற, நமக்கு வெளியே இருக்கிற சக்தி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்குது, அங்கே இருக்கிறத அதை செய்து, இங்கே இருக்கிறத அதை செய்து, அங்கே ஊர் ஊராக ஓடுற. இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ நமக்குள்ளதான் இருக்குதா இந்த சக்தி, வெளியேறி போயிட்டா ஒன்றும் இல்லை, இந்த உடம்புக்கு வேலை இல்லை, அப்போ உள்ளே இருக்கிற போய் சக்தி பிடிச்சிக்கணும், அப்போ எல்லா விஷயம் இங்கே தான் இருக்குதுன்னு இப்போ தெரிஞ்சிருக்கிறீங்க. இனிமேல் கெட்டியாக பிடிச்சிக்குவீங்க. அங்கே போங்க வாங்க, எப்பவுமே போங்க, தவிர்க்கக்கூடாது. ஆனால் காரியம் நடக்காது. 0% கூட காரியம் நடக்காது. ஏன் நடக்காதுன்னு அப்படி அடித்து சொல்கிறேன்னு சொல்லலாம். என்னங்க 1% கூட நடக்காது, இத்தனை பேர் போகிறாங்கன்னு கேட்கலாம். கேட்கலாம். எனக்கு நீங்கள் நிரூபிக்கணும். 5 பேர் ஒட்டுக்கா போனீங்க, தண்ணி தாகம் தாங்க முடியல, 5 பேர்த்துக்கு தண்ணி தாகம் தீர்த்து இல்லையா? கேட்குற கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக டான் டான்னு பதில் சொல்லலாம். அப்போ தான் இது மக்களுக்கு போய் சேர்றது. 1 லிட்டர் தண்ணி வாங்கினீங்க, 5 பேர் குடிச்சிங்க, தாக தீர்ந்ததா தீரலையா?
தீரும்.
நீங்கள் சொல்கிறது எனக்கு காது கேட்கலைங்கய்யா.
கண்டிப்பாக தண்ணி குடிச்சா கண்டிப்பாக தண்ணி தாங்க தீர்ந்துடும்.
தீர்ந்துருச்சுல்ல? 5 பேர்த்துக்கு பசி தாங்க முடியல, 2 மணி நேரம் கழிச்சு ட்ராவலில் போனீங்க, பசி எடுத்துக்கிச்சு, டே நிறுத்துறா ஹோட்டலில் வந்துருச்சுங்கிறீங்க. 5 பேர் சாப்பிட்டீங்க, பசி ஆறிச்சா ஆறலையா?
5 பேருக்கும் பசி ஆயிடுச்சு.
அவருக்கு ஆறிச்சு, உங்களுக்கு பசி ஆறலையா?
சாப்பிட்டா கண்டிப்பாக ஆகிடும்.
ஆயிடுச்சுல்ல? அப்போ என் பையன் படித்து பாஸ் பண்ணுங்கிற 5 பேர்த்து பையனும் படித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் வாங்கியிருக்குன்னு ஆளுக்கு 1001 ரூபா உண்டியில் போட்டியில்ல.
5 பேர்.
உன்னோட பையன் தான் ஃபஸ்ட் கிளாஸில் போனான், 4 பேருக்கு பாஸ் ஆகலையே. 5 பேர்த்துக்கு இப்போ பசியாக இருச்சுல்ல சோறு, 5 பேர்த்துக்கு தண்ணி தாகத்தை தீர்த்துச்சல்ல. அப்போ நீங்கள் வந்து 1100 ரூபா 5 பேரும் போட்டீங்க, ஃபஸ்ட் கிளாஸில் வரணும். ஏன் ஃபஸ்ட் கிளாஸில் வரல?
அது அவங்கவுங்க படிப்பு எப்படியோ அப்படி.
தெரியுதில்ல? அவங்க அவங்க பாவப்பதிவு தானே தெரியுதில்ல. அப்புறம் அதை ஏன் குறை சொல்கிறீங்க? உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா? வெள்ளிக்கிழமை கண்டா வாரேன், வாரம் கண்டா வாரேன், எத்தனை செஞ்சிருப்பேன், எத்தனை உண்டியல் போட்டிருப்பேன். அது வெள்ளிக்கிழமை வர சொல்லிச்சா? செவ்வாய்க்கிழமை வர சொல்லிச்சா? உண்டியல போட சொல்லிச்சா? சொல்லுங்க. அதை ஏன் குறை சொல்கிறீங்க? அது சிவனேன்னு இருக்குது, நீக்கமர நிறைஞ்சிருக்குது பிரபஞ்சம் முழுவதும். தெய்வம் இல்லாத உலகத்தில் எந்த இயக்கமும் கிடையாது. நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு பேர் தான் தெய்வம், அல்லா, பரமபிதா, கடவுள், பெருமாள், சிவம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பெரியோர்கள் பேர் வச்சுருக்காங்க. அதை மரியாதையாக வணங்கணும். அது நமக்குள்ளே இருந்து இயங்குது. அது நீ கல் எடுத்து எறிஞ்சாலும் கம்முன்னு இருக்கும், பூ எடுத்து எறிஞ்சாலும் கம்முன்னு இருக்கும்.
நீ 1000 ரூபா நன்கொடை கொடுத்தாலும் கம்முன்னு இருக்கும், 5 லட்சம் நன்கொடை கொடுத்தாலும் ஏப்பா இவ்வளோ தூக்கி கொடுக்குறீன்னு என்ன பண்ணுவீன்னு சொல்லாது. அப்போ நாம் செயல் பூரா நம்ம செயல் தான் ஒழிய அங்கே வந்து நாம் ஒன்று கூடி வாழ்கிறதுக்காக ஒரு இடத்த ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க ஒழிய நன்மை தீமை அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு நடக்கிற இன்ப துன்பத்துக்கு நீங்களே தான் காரணம், அது வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ இந்த பசியாரிச்சு தண்ணி உணவு நீர் பசியாறுன மாதிரி 5 பேர் கல்யாணம் ஆகணும்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால், அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் கல்யாணம் ஆகணும்னா 5 பேர் ஊரில் ஒன்று சேர்ந்து போனீங்க, பையனுக்கு 30 வருஷம் ஆயிடுச்சு, பிள்ளைக்கு 32 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம். அந்த 5 பேர்த்துக்கும் அடுத்த வருஷம் போகிறதுக்குள்ளே கல்யாணம் ஆகணும். அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க? எங்கே போய் என்ன பண்ணுறது, நம்ம விதி. அப்போ நம்ம விதிப்படி வேலை செய்து அங்கே போய் ஆகலின்னு தெரியுதுல்ல. அங்கே போயிட்டு வந்தால் கடன் தீர்ந்துருங்கிறான். கடன் 5000 ரூபா வாங்கிட்டு போய் கடன் அங்கே போனால் கடன் தீருன்னு ஒரு கடன் வாங்கிட்டு போகிறான், மறுபடி கடன் தீரலையே. அது செயற்கை, உனக்குள்ளே இருக்கிறது இயற்கை. அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காத இருக்கிற வரைக்கும் அதுக்கு தான் மகான்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மாவட்டத்தில் பில் கலெக்டர் வரி வசூல் பண்ணுறாங்களே, வீட்டு வரி பில்லு கலெக்டர் ஒரு மாவட்டத்துக்குள்ளே மாவட்டம் முழுவதும் குறைஞ்சது ஒரு 5000 பேர் இருப்பாங்க.
ஆமாம்,
பஞ்சாயத்து ஆஃபீஸ் 5000 பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கும்போது எப்படி? ஆனால் மாவட்ட கலெக்டர் 30 லட்சம் பேர்த்துக்கு கலெக்டர் எத்தனை பேர் இருப்பார் மாவட்டத்துக்கு?
மொத்தம் தான்.
ஆனால் பில் கலெக்டரு 5000 பேர் இருக்காங்க, சில்லா கலெக்டரு ஒருத்தன் தானே. அது மாதிரி இது இந்த தியானம் உயிர் வழிபாடு பண்ணுறது கலெக்டர் மாதிரி. நான் சொல்லலை, என்னுடைய குருநாதர் சொன்னார். அதனால் எல்லாமே அந்த லைனில். அப்போ அந்த கலெக்டர் ஆகிறதுனா நம்ம பில் கலெக்டர் இருக்கிறாருன்னா, பில் கலெக்டர்னா மட்டம் இல்லை, எது மட்டமாக நான் சொல்லலை, தகுதி சொல்கிறேன். அதில் அந்த தகுதி. ஆனால் அந்த தகுதி அடையிறதுனா எவ்வளோ கஷ்டப்படணும்? 2 டிகிரி படிக்கணும், நிறையா பரீட்சை எழுதணும், எல்லாரும் கேட்குற ஏற்கனவே கலெக்டராகி மெச்சூரிட்டி ஆனவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் ஆன்சர் சொல்லணும். இத்தனை பாஸ் பண்ணி வந்தால் தான் கலெக்டருங்கிற அந்தஸ்து கொடுப்பாங்க. அப்போ அதில் எவ்வளோ சிரமம் இருக்குது. அந்த சிரமத்தை அனுபவிக்கிறதுக்கு தயாரா? நோவாத நோம்பி கும்பிடணுங்கிறான், நோவாதையே நோம்பி கும்பிடணுங்கிறான். நடக்க முடியுமா? அதனால தான் இந்த லைனுக்கு உருவ வழிபாட்டிலிருந்து உயிர் வழிபாட்டுக்கு வர்றது கம்மின்னா இது கஷ்டம் அதிகம். இந்த கஷ்டத்தை ஏற்றுக்க யாரும் தயார் இல்லை. ஏன்னா உங்களை சீர்படுத்தி ஆகணும், நீங்கள் நல்ல வழியில் போயாகணும், நீங்கள் நேர்மையாக வாழ்ந்தாகணும், மனசு உறுத்து இல்லாட்டி. அதுக்காக தவம் பண்ணுறவன் தப்பு பண்ணலையான்னு சொல்லுவாங்க. தவம் பண்ணுறவனும் தப்பு பண்ணுறான், அங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஆனால் அவனுக்கு மனசு உறுத்தும், அவனுக்கு அந்த உறுத்தல் தெரியாது. வருஷங்கண்ட கடை வெட்டி பொங்க வச்சிடறான்ல, நம்ம எவ்வளோ தப்பு பண்ணா கடை வெட்டி பொங்க வச்சிடலாம்ப்பா, அவன் அதில் நினச்சிக்கிட்டு போயிடுறான்.
பரிகாரம் பண்ணால் சரியாக போய், தப்புக்கு பரிகாரம் பண்ணால் சரியாக போயிருங்கிற எண்ணத்தில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எப்படி நல்ல புத்தி கிடைக்கும்? தப்புக்கு பரிகாரம் பண்ணி தீர்த்துக்கலாம், அதாவது தப்புக்கு பரிகாரம் பண்ணால் சரியாக போயிருன்னு சொல்லியிருக்கிறான்ல. வெளியே வேறு இருக்கிற பணத்தை வாங்கிட்டு 5000 10,000 வாங்கிட்டு இந்த பரிகாரம் பண்ணுங்க அது சரியாக போயிருங்கிறான்ல. அப்போ இந்த பரிகாரம் இருக்கிற வரைக்கும் பரமன் அடைய முடியாது. இப்போ பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பரமன் அடைய முடியாது. பரிகாரம் பண்ணுறது என்றைக்கு நிறுத்துறானோ அப்போ தான் பரமன் அடைய முடியும். சரிங்களா? இது அதனால் கோயில் கட்டி வச்சது எல்லாம் ஒன்று கூடி வாழ்கிறதுக்காக, நல்லதுக்காக. ஆனால் அவன் அதை தொழிலுக்காக பயன்படுத்திக்கிறான். நல்லது செய்கிறத விட தொழிலுக்காக பயன்படுத்திக்கிறான் ஒழிய மக்களை விழிப்பு நிலை கொண்டு வர்றதில்லை. அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அறிவில் தெளி அடையிறது. அதனால தான் அறிவின் தெளிவே ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. அறிவறிஞ்ச பெரியோர்கள் அறிவில் தெளி அடைகிறாங்கல்ல, அறிவில் யார் தெளிவடைகிறாங்களோ அவங்க தான் முக்தி அடைய முடியும். அறிவு இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். கடைசியாக ஒன்றுமில்லாத இடத்துலேருந்து வந்திருக்கிறோம், எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறோம், பிரித்து போட்டால் ஒன்றும் இல்லைன்னு போயிடுது. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் மேலே போட்டுருக்கிறீங்க இந்த துண்டு, இந்த துண்டினுடைய மூலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அந்த துண்டு இதில் வந்து பானு தறியிலிருந்து வருது, ஒரு 2 நூல் சேர்ந்தது ஒரு துண்டாக வந்திருக்கு நெசவில். ஒரு நூல் பாவிலிருந்து வருது, ஒரு நூல் தாரிலிருந்து போகுது. ரெண்டையும் தனித்தனியாக பிரிக்கிறீங்க. பிரித்த நூல் எடுத்து எங்கடா இருந்து வந்துன்னு பார்க்குறீங்க. இது ஒரு பஞ்சிலிருந்து வந்து பார்க்குறீங்க. அந்த பஞ்சு எடுத்து பார்க்குறீங்க, எங்கடா இருந்து வந்துன்னு, இது பருத்தியிலேருந்து வந்துருன்னு பார்க்குறீங்க. இந்த பருத்தி எங்கடா இருந்து வந்து பார்க்குறீங்க, இந்த பருத்தி மண்ணிலிருந்து செடியிலிருந்து வந்துன்னு பார்க்குறீங்க. இந்த பருத்தி செடி எதில் வளர்ந்ததுன்னு பார்த்தா மண்ணில் வளர்ந்ததுன்னு பார்க்குறீங்க. இந்த மண் எதுலேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு மூளை எதுனா நீர் இல்லைன்னா மண் வெடிச்சு போயிடும். மண்ணு தான் நீருக்கு தான், மண்ணுக்கு உசுறு நீர் தான் பார்க்குறீங்க. இந்த நீருக்கு எதிராக சக்தி கொடுக்குதுன்னா நெருப்பினுடைய அழுத்தம் தான் நீராக வந்திருக்குதுன்னு பார்க்குறீங்க. அந்த நெருப்புக்கு யாரா துணையாக இருக்குதுன்னா காத்தினுடைய அடுத்த சுழற்சி தான் நெருப்புன்னு பார்க்குறீங்க. இந்த காற்றுக்கு எதிராக மூலமாக இருக்குது சொல்லுதே, இது எதிராக அழுத்துதுன்னா அழுத்தம் ஒன்று விண்ணு இருக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த விண்ணு இப்படி சொல்லிட்டு இருக்குதே, விண்ணுக்கு என் பம்பரம் எப்படிடா சொல்லுது அப்படின்னு கேட்டால் என் பம்பரம் விண்ணுன்னு சுற்றுதுமா பையன். பம்பரம் எப்படா சொல்லுது? என் பம்பரம் விண்ணுன்னு சுற்றுதுங்கிறான்.
விண்.
விண்ணு எப்படி சுற்றுது? பம்பரம் மாதிரி சொல்லிட்டு இருக்குதுமா. சின்ன பசங்க சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தத்துவத்தை அதிலேயே போட்டு போயிருக்கிறாங்கல்ல. அப்போ விண்ணு சொல்றதுக்கு மூலமாக இருக்கிறது என்ன? எங்கள் அப்பா சிவன். அதுக்கு சிவனேன்னு இருக்கிறதுக்கு பேர் சிவன் வச்சிருக்கிறான். அப்போ இந்த அழுத்தம் சுத்த வெளியிலிருந்து வர்ற அழுத்தப்பா, பறவையாய் வந்ததடி பராபரமானதடின்னு அகப்பை சித்தர் சொல்லுவார். அது அங்கிருந்து பறவை போல பறந்து வந்திருக்குது. பரமாய சக்தியில் பஞ்சமாபூதம் தரமாறி தோன்று பிறப்புன்னு ஔவையார் சொல்லுவாங்க. அதனால் அந்த சுத்த வெளிதான் முழு முதல் பொருள், முழு கடவுள், பேரியக்கம். அதுக்கு நீங்கள் நூற்றுக்கணக்கான பேர் இருக்குது. எல்லா மதத்தில் என்ன பேர் வச்சாலும் அந்த ஸ்பேஸுக்கு தான் அந்த பேர். அந்த பேசு தான் நிலையான தெய்வம். அவ்வளோ சீக்கிரம் அதை அடைய முடியாது. ஒரு மகா மகா கஷ்டப்படணும். இன்றைக்கி நீங்கள் உபதேசம் வாங்கிட்டீங்களா, இது சரியான ஒரு 12 வருஷம் ஆகாத உங்களுக்கு செட் ஆகாது. ஒரு குரு சுழற்சிங்கிறது 12 வருஷம் ஜாதகத்திலேயே கொடுத்துருப்பான். 12 வருஷம் ஆகாத யார் எங்கே போய் தவம் கற்றுக்கிட்டாலும் தெரியவே தெரியாது. நீங்கள் அதுவாக மாற முடியாது, அதுவாக மாறவே முடியாது. அதை அடையிறதுனா ஒரு 12 வருஷம் கடுந்தவம் முயற்சி. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. இப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க பள்ளிக்கூடம் போகிற மாதிரி. தொடக்கப்பள்ளி முடிச்சுன்னா 12 வருஷம் ஆகும்போது தான் உங்களுக்கு, அப்போ தான் 6வதுக்கு போவீங்க. 12வது வருஷம் வரும்போது தான் அந்த தொடக்கப்பள்ளியிலிருந்து நீங்கள் உயர்நிலை பள்ளிக்கு போகிறது. அந்த 12வது வருஷத்துக்கு தான் அதுக்கு நுழைவீங்க. இது வந்து 10 வருஷம் முடிஞ்சு போயிடும். 11 12க்கு போனால் தான் அங்கே 5 6வது 6வது 7வதுக்கு போகிறது தொடக்க பள்ளிங்கிறது 1 to 5 வரைக்கும், 6 to 10 வரைக்கும் உயர்நிலை பள்ளி, 11 to 12 மேல்நிலை பள்ளி, அதுக்கு மேலே காலேஜ் இருக்குது, 4 இருக்குது. அந்த மாதிரி ஆன்மீகத்துலேயும் சரிகை கிரிகை யோகம் ஞானம் 4 ஸ்டேஜ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்தால் தான் அப்படி கிடைக்கும். இப்போ என்னென்னா அந்த இறைவன் அடையிறதுக்கு உண்டான ஒரு நடை காட்டி கொடுத்துருக்குறோம். இது ஒவ்வொரு நடையாக ஒவ்வொரு நடையாக படிப்படியாக தெரிஞ்சு போகிறதுக்கு 10 வருஷம் 12 வருஷம் ஆகிடும். அது வரைக்கும் இருக்குங்க. அது சில பேர் அதுக்குள்ளே ஒரு பக்கம் உபதேசம் வாங்குறது, 2 மாதத்தில் இன்னொரு பக்கம் உபதேசம் வாங்குறது, இது இந்த கோயிலுக்கு மாற்றி மாற்றி போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி நினைப்புலேயே உபதேசத்துக்கும் போகிறாங்க. அது ஒரு காலத்துலேயும் முக்தி அடைய முடியாது. எங்கேயா ஒரு பக்கம் தேர்ந்தெடுத்துக்கணும். அது இன்றைக்கி உங்களுக்கு நெட்டு இருக்குது, சொல்ல வேண்டியதே இல்லை. நல்லா நெட்டில் பாருங்கள், நல்லா விளக்கத்தை பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற காசு பணத்தை பிடுங்காத, உங்களை ஏமாற்றி பணம் பறிக்காத, பணத்துக்கு சொல்லி கொடுக்காத, இலவசமாக எங்கே சொல்லித்தராங்களோ அவங்க இலவசமாக சொல்லித்தராங்க. இதை இறைவனை காட்டி கொடுக்கறதுக்கு பணம் வாங்கக்கூடாது. பணம் வாங்காத இறைவனை யாரெல்லாம் இலவசமாக, ஏன்னா இறைவன் வந்து இலவசமாக வான்காந்தத்தில் பரவி இருந்து எல்லாத்துக்கும் சக்தி கொடுக்குறான். அவனை காட்டி கொடுக்கறதுக்கு எதுக்கு பணம்? அதனால் அந்த மாதிரி எங்கே சொல்லி கொடுக்குறாங்களோ நீங்கள் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்குங்க. அதுலேயே முழுமையாக எல்லா உதவியும் பெற்று போங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகம் வராது. கோயில் குளம் இருக்கட்டும், அதெல்லாம் தேவை, எப்பவுமே தேவை, தொடக்கப்பள்ளி மாதிரி அதுக்கு. அதனால் நீங்கள் மாற மாற நீங்களே மாறிக்குவீங்க. அடுத்தடுத்து உயர்நிலைக்கு மேல்நிலைக்கு பள்ளிக்கூடம் போக போக முதல்ல பள்ளிக்கூடத்தை விட்டுறீங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த ஆன்மீகம் உயர்நிலை நிறைய படிநிலைகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் நம்ம ஒன்று கூடி வாழ்கிறதுக்காக ஏற்படுத்தி வச்சு ஒரு கட்டமைப்பு ஒழிய பாவ புண்ணியத்துக்கும் கோயில் குளத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கோயில் குளத்துக்கு போய் நீ ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு மறுபடியும் பாவத்தை பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி புண்ணியம் கிடைக்கும்? நீ பாவத்தை மாற்றிக்கணும். மாற்றிக்காத நீ ஏற்கனவே செஞ்ச செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற, கோயிலுக்கும் போய்கிட்டே இருக்கிற, எப்படி உனக்கு புண்ணியம் கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கோயிலையே கட்டி வச்சுன்னா கூட கிடைக்காது அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணா. அது நல்ல செயலை. கோயில் கட்டி வைக்கிறது, நன்கொடை கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறது நல்ல செயலை. ஆனால் அதையெல்லாம் செஞ்சு விட்டு ஊருக்குள்ளே வந்து கெட்ட செயல் பண்ணுனா அடுத்தவங்ககிட்ட பணத்தை ஏமாத்துறது, தவறான தொழில் செய்கிறது, மக்களை கெடுக்கிறதுக்கு விரோதமான தொழில் செய்கிறது, சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் கெட்டு போகிறமான எப்படியாவது காசு சம்பாதிக்கணும்னு நினச்சி விரோதமான தொழில் செய்கிறது. நீ கோயிலே கட்டி வச்சாலும் உனக்கு எப்படி புண்ணியம் கிடைக்கும்? பசங்க பிள்ளைங்க அனுபவிக்க முடியாது. அது கடவுள் அதுக்குண்டான தண்டனை கொடுத்துருவான். அதனால் நம்மளுடைய செயல் நல்ல செயலாக இருக்கணும். நீ கோயில் கட்டு கட்டாதவா அதை பற்றி சம்மந்தம், அது உன்னுடைய சாய்ஸு. கட்டி வச்சா நல்லது, அது நல்ல செயல். நல்ல செயல் நல்லா புரிஞ்சுக்கணும். தர்மம் பண்ணுறது, கோயில் கட்டுறது நல்ல செயல். பாவ புண்ணியத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பாவ புண்ணியம் உங்கள்கிட்ட இருக்குது, உன்னுடைய கேரக்டரில் இருக்குது. பாவ புண்ணியமும் நாம் செய்யற தர்மத்துக்கு சம்மந்தம் இல்லை. அதுக்கு பேர் நல்ல செயலை. ஆனால் அந்த நல்ல செயல் புண்ணியமாக மாறணும்னா உன்னுடைய நடவடிக்கை நல்லதாக இருக்கணும். அப்போ தான் அங்கே செஞ்ச புண்ணியத்துக்கு இங்கே புண்ணியம் கிடைக்கும். அங்கே செஞ்சு வச்சுக்கிட்டு இங்கே செயல் மட்டமாக இருந்ததுன்னு வை, ஊருக்குள்ளெல்லாம் சாப்பிட்டானா அங்கே எவ்வளோ செஞ்சீங்கனாலும் இதெல்லாம் அடிபட்டு போயிடும்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
புரியுது.
அதனால் அதெல்லாம் சில பேர் தொடர்ந்து துன்பப்படுறதுக்கு காரணம் என்னன்னா அதுதான். வருஷம் முழுவதும் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பான், துன்பம் பட்டுக்கிட்டே இருப்பான். காரணம் இவங்ககிட்ட எந்த விதமான கேரக்டர் மாற்றிக்க மாட்டேங்கிறான், கேரக்டர் மாற்றிக்க மாட்டேங்கிறான். எப்படி வரும்? புரியுதுங்களா? அவ்வளோதான். வேற என்ன?
நீங்கள் சொன்ன ரொம்ப திருப்தியாக இருந்தது ஐயா.
இப்போ நான் சொன்னதில் டவுட் இருக்குதுங்களா? டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் சொன்னதை ஒத்து வரலைங்கய்யா, அதுக்கு வந்து நடைமுறை சிக்கலாக இருக்குது, அதில் மூட நம்பிக்கை இருக்குது, தெளிவில்லை, அறிவு தெளிவில்லைன்னா தெளிவில்லைன்னு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் சொன்னது ஏதாவது நான் சொன்னது வாழ்க்கைக்கு பொருத்தமில்லாத ஏதாவது சொல்லியிருக்கிறேன்னா, இல்லை அறிவுபூர்வமாக சொல்லியிருக்கிறேன்னா
அறிவுபூர்வமாக தான் ஐயா சொல்லிக்கிறீங்க.
ரைட்டு. உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்டு கிளியர் பண்ணிக்கங்க. அதுதான். ஏன்னா அறிவின் தெளிவே ஆன்மீகம். நான் சொல்கிறது அறிவில் தெளிவு பெற்ற ஆன்மீகம். வேறு ஆன்மீகம்ங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. அறிவின் தெளிவே ஆன்மீகம். சொல்லுங்கள் வேறு என்ன ராஜ்குமார், உங்களுக்கு என்ன சந்தேகம் ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு ஐயா.
சொல்லுங்கள்.
இந்த கோயிலில் வந்து தெய்வம்லாம் வருது பார்த்தீங்களா? தெய்வம் வந்து குறி சொல்கிறாங்க, அது சொன்னால் நடக்கும், அவங்க மேலே சாமி வந்து ஆடுறாங்க, சக்தி ஆடுது, அம்மா ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எப்படி உண்மையாக எப்படி?
ஆ ஆ ம் ம் அதான் இன்ன வரைக்கும் அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தேன். உன்னுடைய மனசு தான் வடிவெடுக்குதுன்னு. இப்போ இது வரைக்கும் அவர் கேட்டதுக்கு தான் உங்களுக்கு அதே பதில் அடங்கிடுது. அதெல்லாம் நீங்கள் தன்னைத்தானே அது வந்து அவங்க ஒரு வைராக்கியமாக மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை ஏற்படுத்திக்கிறது. இதுக்கு நீங்கள் கேட்டிருக்கிறது எனக்கு எந்திரம் மந்திரம் தந்திரம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் நேராக யூடியூப்பில் போட்டிருக்கிறேன், அது பாருங்கள், அதிலே வந்துடும். அதுக்காக இன்னொரு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு சொல்ல வேண்டியதில்லை. இப்போ நான் ஏற்கனவே இவருக்கு சொன்னதே உங்களுக்கு அதில் பாதி வந்துடும். இந்த சாமி ஆடுறாங்க பிடிக்கிறாங்கன்னு திருப்பி அது ஏற்கனவே நிறைய சப்ஜெக்ட் அதை பற்றி பேசியிருக்கிறேன். அது எந்திரம் மந்திரம் தந்திரம்னு போட்டிருப்பேன், அதுலேயே அது வந்துடும். அதுக்கு வேற நல்லா பொழுதுக்குமே இந்த கோயிலை பற்றியே கேட்டுட்டு இருக்காதீங்க. வேறு சந்தேகம் இறைவனை பற்றி கேளுங்க. அது கோயில் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, அது ஒரு ட்ராக்கில் போகட்டும், அது ஒரு ட்ராக்கில் போகட்டும், நாம் அதுக்குள்ளே தலையிட வேண்டாம். அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கட்டும். இறைவனை எப்படி உணர்றது எப்படி ஆணுறது அதை பற்றி கேளுங்க. அதனால் அது நல்லா இருக்கும். நல்லா ஒரு கேள்வி கேட்டால் நல்லா நியாயமாக அறிவுபூர்வமாக கேளுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், பதில் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சாதாரணமான கேள்வி ஏன் கேட்டுகிட்டு இருப்பானே?
ஐயா, இறைவனை பார்க்க முடியுமா?
ஆ,
இறைவனை பார்க்க முடியுமா?
கரண்ட்டை பார்க்க முடியுமா?
உணரதான் முடியும்.
இறைவனே உணர்த்த முடியும். கரண்டை பார்க்க முடியும்னா சொல்லுங்கள், நான் இறைவனை பார்க்க முடியும்னு நான் உங்களுக்கு இப்போவே காட்சியர் நிரூபித்து கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் என்கிட்ட கரண்ட்டை காமிச்சிட்டிங்களா, நானும் உங்களுக்கு இறைவனை இப்போவே காமிச்சிடுறேன். கரண்ட்டை எந்த ரூபத்தில் பார்க்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சொன்னீங்க? உணர முடியுங்கிறீங்க. எதை வச்சு உணர்றீங்க? ஃபேனு ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால, லைட் எரியறதுனால கரண்ட்டு இருக்குது.
உணர முடியும்.
புரியுதா? ஃபேனு ஓடுறதுனால லைட் எரியறதுனால கரண்ட் இருக்குதுங்க. கரண்ட்டு கருப்பாக சிகப்பானு உங்களால் தொட்டு பார்க்க முடியுமா?
ம்,
அப்போ இறைவனை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியும்.
அப்போ இறைவன் இப்போ இறைவன் இல்லைன்னா எப்படி உட்காந்துருப்பார் சுகுமார்? இறைவன் இல்லைன்னா இதுதான் இத்தனை நூற்றாண்டு, 21ஆம் நூற்றாண்டில் கூட நீங்கள் விளக்கம் தெரிஞ்சுக்காத சந்தேகத்தை எழுப்பக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இப்போ சுகுமார் அப்படியே இருக்கிறார், ஆவி வெளியே போயிடுச்சு, பொத்துன்னு விழுந்துடுறாரு. சிவன் வெளியேறிட்டாரு, சிவத்தில் இருக்கிற சுழி எடுத்துட்டார், கொம்பு எடுத்தாச்சு. சிவன் மேலே இருக்கிற கொம்பை பிடுங்கிட்டீங்க, கொம்பை பிடுங்கிட்டா சீல் இருக்கிற கொம்பை எடுத்துட்டா அதுக்கு பேர் என்ன? சவம். கண்ணு இமைய இருக்குது, 10 விரல் இருக்குது, நகமெல்லாம் இருக்குது, முடி இருக்குது, எதுவுமே லெஸ் ஆகலையே. லெஸ் ஆனது என்ன? உடம்பு அப்படியே தானே கிடக்குது, ஏன் செயல்படலை? அப்போ நீ புரிஞ்சுக்கலாம்ல, தனியாக வந்து நிற்குமா உங்கள்கிட்ட? ஒரு 6 அடி உயரத்தில் ஒரு 100 பவுனு நகையோட வேலை வச்சுக்கிட்டு தங்க வேலை வச்சுட்டு வந்து நிற்குமா? அதனுடைய கற்பனைக்கு நீ வரைஞ்சி வச்சிருக்கிறது. இந்தாப்பா நான் உள்ளே இருந்தப்பா, நான் இப்போ போயிட்டுன்னு வெளியே வந்து 6 அடி நின்று உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தூர போகுதா? புரிஞ்சுக்கிட்டே இல்லை? உணர்வு தான், உணர்வு தான், உணர்வு தான் தெய்வ நிலையை அடையிறது. உணர்வு தான் தெய்வ நிலையை அடையிறது, உணர்வு தான். அந்த உணர்வு இப்போ இருக்குதுல்ல, அது உணவு இருக்குது, தெய்வம் கிட்ட இருக்குது. உணர்வு இல்லை, தெய்வம் இல்லை. தெய்வம் இல்லைன்னா நீங்கள் எப்படி நடவாடுவீங்க? கடவுள் உங்களுக்குள்ள இல்லைன்னா நீங்கள் எப்படி நடவாடுவீங்க, எப்படி பேசுவீங்க, எப்படி நடப்பீங்க, எப்படி வண்டி ஓட்டுவீங்க? கரண்ட் இல்லாத கம்பி வேஸ்ட்டாக போயிருமில்ல, கரண்ட் இருக்கிற கம்பி தானே பயன்படும். அப்போ தெய்வம் உனக்குள்ளே இருக்கிறதுனால தான் நீ நடமாடுற. இத்தனை விஷயத்தை நீங்கள் ஏற்கனவே காலையிலேருந்து 2 மணி நேரம் தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்க. சாதாரண நாள் புரியல வெளி. அதனால சொல்கிறேனே, இவன் மேலே நம்பிக்கை இல்லாத இவனுக்கு ஒரு துணை தேவைப்படுது, வெளியே போடி நாட்டிட்டு இருக்கிறான். தன்னை அறிஞ்சவனுக்கு துணை தேவையில்லை. அதனால் இறைவனை காட்ட முடியுமானா காட்டியாச்சு, இவ்வளோதான். இப்போ உங்கள் காட்டின உங்களை காமிச்சிட்டனால நீங்கள் தான் இறைவன். புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சுதா? என்ன புழுங்கலையா?
புரிஞ்சுதுயா?
சுகுமாரே ஒருத்தர் இல்லை, இறைவன் எப்படி இருப்பான்? யார் கும்பிடுறது இறைவனை? அப்போ சுகுமார் இல்லைன்னா இறைவனே இல்லைப்பா. சுகுமார் இருக்கிறாரு, ராஜகுமார் இருக்கிறார், இறைவன் இருக்கிறான். ராஜகுமார் இல்லை, இறைவன் இல்லை. ராஜகுமாரே இல்லை, இறைவன் எப்படி கும்பிடுவேன்? அதனால இந்த கற்பனையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது அலங்காரத்துக்காக செஞ்சு காட்டுறது, அது நல்ல செயல். அடையிறது முக்தி அடையிறது வேற. எதை பார்த்து முக்தி அடைஞ்சார் வள்ளலார்? எதை பார்த்து முக்தி அடைஞ்சார் ராமணர்? ரமணர் எதை பார்த்து முக்தி அடைஞ்சார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் எதை பார்த்து முக்தி அடைஞ்சார்? எல்லாம் அருவத்தை பார்த்து முக்தி அடைஞ்சாங்க. நீ எதுக்குள்ளே இருக்கிற? அருவத்தில் தான் இருக்கிற. நீ இப்போ எதுக்குள்ளே இருக்கிற? இந்த வீட்டில் உட்காந்துருக்கிற. உன்னை சுற்றி என்ன பேசுதான் இருக்குது? இந்த வீடு எதில் இருக்குது? வெளியே தான் இருக்குது. இந்த நீ வந்த ஊர், இந்த ஊர் எதில் இருக்குது? வெளியே தான் இருக்குது. மெட்ராஸ் எதில் இருக்குது? வெளியே தான் இருக்குது. இந்த சூரிய உருண்டை எதில் இருக்குது? சூரிய உருண்டைக்கு வெளியே ஒரு வெளி இருக்குது இல்லை?
ம்.
எல்லாம் எதுக்குள்ளே இருக்குது?
வெட்ட வெளி.
பூஜ்ஜியத்துக்குள்ளே இருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருப்பான் ஒருவன்.
அதை புரிந்து கொண்டால் அவனே இறைவன். சுகுமார் தான் பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் தான் சுகுமார். புரியுதா நான் சொல்கிறது?
புரியுதுங்க.
புரியுதுங்களா? என்ன டவுட்டாக இருக்குதா?
இல்லை புரிஞ்சிச்சியா.
ஆமாம். ஆனால் இதை அனுபவிக்கிறது கஷ்டம். பூஜ்ஜியம்தான் இறைவன் அனுபவிக்கிறது கஷ்டம். இந்த நடை விட்டு வெளியே போனது தேவையில்லாத எத்தனாயிரம் கோயில் படைச்சாங்கன்னு நினப்பு வரும்னு ஒருத்தன் சொல்லுவான். அத்தனை இங்கே தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் தூக்கி கீழே போட்டுருவீங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அது எனக்கு கவலை இல்லை. நான் சொல்ல வந்ததை சொல்லி போய்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்காட்டியும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உள்ளதை உள்ளதை நான் சொல்லி போயிட்டே இருக்கிறேன், அவ்வளோ. உங்களை தவிர்த்து தெய்வத்தை அடைய முடியாது. மற்றதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவை. நெறிமுறை, மனிதன் நெறிமுறையோடு வாழ்கிறதுக்கு ஒரு மனுஷன் வீட்டில் சங்கடம் ஜலுப்பாக இருக்கிறான், வீட்லேயே இருக்க முடியாது. ஒரு 4 நாளைக்கு வெளியே ஒரு ட்ராவல் போயிட்டு வந்தால் நம்ம ஊர்லேயே இருக்கிற போரடிக்கு பல ஊருக்கு பல நிகழ்ச்சி பார்த்துட்டு வரதுக்காக போகிற வர்றோம். அது நம்மளுடைய மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் மொழியே முக்திக்கு உதவாது. முக்திக்கு உதவுறது உங்களை நீங்கள் தன்னைத்தானே வருந்தி தவறு இருந்தால் தான் முக்தி அடைய முடியும். முக்தி அடைஞ்ச மகனையெல்லாம் பாருங்களேன் எப்படி இருந்தாங்கன்னு, தன்னைத்தானே வருத்தி தனியாக அவங்க தான் உண்டு தம் வேலை உண்டுன்னு அப்படியே கூனி குறுகி படுத்திருந்தாங்க. ரமணர், ராமகிருஷ்ணர், வள்ளலார், அரவிந்தர் எல்லாம் கூனி குருவி இருந்தாங்க. ஒரே இடத்துல மரத்துக்கடியவே உட்காந்துருந்தார் புத்த பெருமான். எல்லாம் தன்னை வருத்தி, யாரெல்லாம் தன்னை வருத்தி ஒரே இடத்துல உட்கார்றாங்களோ அந்த நிலைக்கு வரும்போது தான் முக்தி அடைய முடியும். அன்ன வரைக்கும் நீங்கள் தேடுதல்லே தான் இருப்பீங்க. இந்த தேடுதல் என்னைக்கு விடுறீங்களோ நாடுதலுக்கு வந்துடுவீங்க. உங்களை நாடிட்டீங்களா, நம்மளை தவிர்த்து வெளியே ஒன்றும் இல்லைன்னு என்னைக்கு உங்களுக்கு மைண்டில் உதிக்குதோ அன்னைக்கு நீங்கள் முக்தி அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அன்ன வரைக்கும் தேடுதல் இருக்கும், அதை பற்றி கவலை இல்லை, தெரிஞ்சுக்குங்க. ரைட்டு. வேற நிறைவுங்களா? சந்தோஷமா?
சந்தோஷங்க.
நிறைவு பண்ணிக்கலாங்களா?
நிறைவு பண்ணிங்க.
அடுத்த டவுட் இருந்தால் அடுத்த மாதம் வச்சுக்கலாம். இது வரைக்கும் போதும். ஒட்டுக்கா நான் நிறைய கற்றுருக்கிறேன், 30 வருஷமாக கற்றுக்கிட்டதை எவ்வளோ தான் கொடுத்தாலும் உங்களுக்கு ஏறாது. அதனால் ஒவ்வொரு கிளாஸாக படிச்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தெரிஞ்சுக்குங்க. நிறைய பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஆத்ம நமஸ்காரம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைவு நாடெங்கும் பரவுக, வள்ளல் மலரடே வாழ்க வாழ்கவே.